ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கரூர் சம்பவம் தொடர்பாக தனியார் ஊடகத்திற்கு அஜித் அவர்கள் அளித்துள்ள கருத்துக்களை அஜித்தின் மேலாளர் சுரேஷ் தன்னோட எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு. அதில் ஆங்கில ஊடகத்திற்கு தான் அளித்துள்ள பேட்டியானது ஒரு சிலரால் அவர்களது தனிப்பட்ட நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டதாகவும் சிலர் அஜித் விஜய் இடையே மோதல் போல சிலர் ஆக்கிவிட்டர் எனவும் கூறியிருக்காரு. தான் எப்போதும் ஓட்டு கேட்டு வரமாட்டேன் எனவும் தனக்கென்ற திட்டமோ உள்நோக்கமோ ஏதும் கிடையாது எனவும் அஜித் அவர்கள் கூறியிருக்காரு. கரூர்ல நடந்தது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் எனவும் அது நீண்ட நாட்களாக நடக்க காத்திருந்த விபத்து எனவும் கூறியுள்ள அஜித், ரசிகர்களையோ தொண்டர்களையோ குறை சொல்ல என்ன உரிமை இருக்கிறது எனவும் கேள்வி எழுப்பியிருக்காரு. நானும் அந்த குற்றத்துக்கு பொறுப்பானவன் எனவும் அஜித் கூறியிருக்காரு. மக்களுக்காக குரல் கொடுப்பதாக சில போலி சமூக ஆர்வலர்கள் இருக்காங்க. போலிகளால் மூளைச்சலவை ஆகாமல் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. எனது பேட்டியை விஜய் அவர்களுக்கு எதிராக கட்டமைக்க முயற்சிக்கும் சிலர் அமைதியாக இருப்பது நல்லது என்றும் விஜய்க்கு நல்லதே நினைத்திருக்கிறேன் என அஜித் அவர்கள் கூறியிருக்காரு.